வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி கவனஈர்ப்பு, யாழில் திரண்ட மக்கள். தாயகத்தில் சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தி போராட்டம், அணி திரளுமாறும் அழைப்பு. இலங்கையில் மூடப்பட உள்ள பாடசாலைகள், புதிய பாடசாலைகள் தோற்றம் பெற உள்ளதாக அனுர தெரிவிப்பு. எக்ஸ்பிரஸ் வேர்ல்ட் கப்பல் தீ விபத்து, $1 பில்லியன் இழப்பீடு வழங்க நீதிமன்றம் உத்தரவு. செம்மணிக்கு எதிராக சட்டமன்றத்தில் தீர்மானம், தமிழக முதல்வரிடம் கோரியுள்ள தென்னிந்திய நடிகர். திருமணத்துக்கு புறம்பான உறவினால் பிள்ளைகளை கொலை செய்த அபிராமி, ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வலியுறுத்தும் விடுதலை நிகழ்வு யாழ்ப்பாணம் கிட்டுப்பூங்காவில் இன்று ஆரம்பமாகியுள்ளது. குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஏற்பாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ள நிகழ்வில் அரசியல் பிரதிநிதிகள், சமூக செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் தாயகத்தின் 8 மாவட்டங்களிலும் மரங்கள் நாட்டப்பட உள்ளதுடன் அந்த விருட்சத்துக்கான நீரை சேகரிக்கும் வகையில் வாகன பவனியும் ஆரம்பமாகியுள்ளது.
விடுதலை விழாவின் முதல் நிகழ்வு இப்பொழுது ஆரம்பமாகவிருக்கின்றது. இவ்வித சக்தியோடு வருவதற்காக இப்பொழுது நாம் அணிதிரண்டிருக்கின்றோம்.
சொல்லி விடுங்க.
மக்களுக்கான குரலாக நாங்கள் ஒலிக்க வேண்டிய ஒரு முக்கியமான
தேவையற்ற ஒரு சக்தியாக இருக்கின்றோம். இலங்கை அரசு மட்டும் தேவையாக இருக்கின்றது. ஆகவே அரசுடைய தேவையை மட்டும்.
பயங்கரவாத தடை சட்டம் என்பது தமிழ் மக்களுக்கு எதிராக அவர்களை அடக்குமுறை செய்வதற்காக மிக நீண்ட காலமாக பயன்படுத்தப்பட்டது. குறிப்பாக NPP அரசாங்கம் வடக்கு கிழக்கு மக்களிடம் நாங்கள் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம், பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்று வாக்குறுதி கொடுத்து வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள், மக்கள் ஆணையை பெற்றிருக்கின்றார்கள். இன்று 3-2 பெரும்பான்மையுடன் அரசாட்சியை அமைத்திருக்கு. ஆனால் ஒரு அரசியல் கைதியை கூட விடுதலை செய்யவில்லை. மாறாக 20 பேர் அளவிலே பயங்கரவாத தடை சட்டத்தில் இதுவரை கைது செய்திருக்கிறார். எனவே பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்த மாட்டோம். பயங்கரவாத தடை சட்டம் ஒரு மோசமான சட்டம், பயங்கரவாத தடை சட்டம் அடிப்படை மனித உரிமைகளை மீறுகின்றது என்று போராடியவர்கள் அதிலே கைது செய்யப்பட்டு துன்பத்தை அனுபவித்த ஒரு தரப்பு இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை இன்று அனைவர் மீதும் பிரயோகித்துக் கொண்டிருக்கின்ற வருத்தமான செய்தியுடன் மிகுதியாக இத்தனை வருட காலம் சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்ற அரசியல் கைதிகள் விடுதலையாக வேண்டும். எப்படி பல கொலைகளை நிகழ்த்தியவர்கள் எல்லாம் வெளியிலே நடமாடிக்கொண்டிருக்கின்றார்களோ, இந்த அப்பாவிகள் அவருடைய குடும்பங்களை பிரிந்து வாழ்க்கையை இழந்தது போதும் என்ற அடிப்படையில் அவர்களுடைய விடுதலையை நாங்கள் வேண்டி அனைவரும் விடுதலையாக வேண்டும் என்கின்ற இந்த முயற்சியில் அனைவரும் பங்கெடுக்க வேண்டும். எங்களுடைய குரலுக்கு நிச்சயமாக பதில் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகின்றேன்.
இலங்கையில் மனித குலத்துக்கு எதிராக இடம்பெற்ற வன்முறைகள் மற்றும் போர்க்குற்றங்கள் தொடர்பில் ஐநா மனித உரிமை பேரவையில் எடுக்கப்படும் தீர்மானம் வலுவாக மேற்கொள்ளப்படும் வகையில் வடக்கு கிழக்கு தழுவிய பாரிய மக்கள் போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தி எதிர்வரும் சனிக்கிழமை குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது.
யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் செம்மணி பகுதியிலேயும், கிளிநொச்சி பகுதியிலே கந்தசாமி கோயிலடியிலேயும், வவுனியாவில் புதிய பேருந்து நிலையத்துக்கு அருகாமையிலேயும், முல்லைத்தீவில் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாகவும், மன்னாரில் நகர் பகுதியிலேயும், திருகோணமலை மாவட்டத்தில் சிவன் கோயிலடிக்கு முன்பாகவும், அதேபோல் மட்டக்களப்பு மாவட்டத்தில் காந்தி பூங்காவுக்கு அருகாமையிலேயும், அம்பாறை மாவட்டத்தில் திருக்கோயில் பிரதேசத்திலேயும் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த போராட்டமானது குறிப்பாக வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள், சிவில் செயற்பாட்டாளர்கள், சிவில் அமைப்புகள், ஊடகவியலாளர்கள், ஏனைய பாதிக்கப்பட்ட மக்கள் ஒன்றிணைந்த ஒரு கூட்டாக இருக்கக்கூடிய வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தினால் இது மேற்கொள்ளப்பட இருக்கு. குறிப்பாக இலங்கையிலே கடந்த பல ஆண்டு காலமாக இடம்பெற்ற யுத்த அனர்த்தத்தின் மூலம் வடகிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் பலர் வலிந்து காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள், பலர் கூட்டு படுகொலைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். பல வகையான நிலங்கள் இலங்கை அரசாங்கத்தினால் அபகரிக்கப்பட்டு சுவீகரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் எங்களை போன்ற பல செயற்பாட்டாளர்கள் இன்று வரைக்கும் ஒரு அச்சுறுத்தலுக்கும் விசாரணைக்கும் உட்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இவ்வாறான நிலைகள் தொடர தொடரக்கூடாது என்பதை வலியுறுத்தியும், இற்றை வரைக்கும் இடம்பெற்ற இந்த வடகிழக்கிலே இடம்பெற்ற தமிழ் மக்களுக்கான இன அழிப்புக்கான ஒரு சரியான நீதியும் சரியான ஒரு அரசியல் தீர்வுகளும் தேவை என்பதை நாங்கள் வலியுறுத்தி நீண்ட காலமாக போராடி கொண்டு வருகிறோம். ஆனால் இந்த இலங்கை அரசாங்கமானது தொடர்ச்சியாக தமிழ் மக்களை காலங்காலமாக ஆட்சிக்கு வந்த இலங்கை அரசின் தலைமைகள் காலங்காலமாக எங்களை ஏமாற்றி கொண்டு போகின்ற ஒரு சூழ்நிலையை தான் நாங்கள் பார்க்கின்றோம்.
செம்மணி மனித புதைகுழியானது தமிழின படுகொலையின் சாட்சியாகும் எனவும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் செம்மணி புதைகுழிக்கு எதிராக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என தென்னிந்திய பிரபல நடிகரும் முக்குலத்தோர் புலிப்படை கட்சியின் தலைவருமான சேது கருணாஸ் தெரிவித்துள்ளார்.
எல்லா தேசங்களிலும் மண்ணை தோண்டினால் வளங்கள் தான் கிடைக்கும். ஆனால் ஈழத் தேசத்தில் மட்டும்தான் எங்கு தோண்டினாலும் பிணங்கள் கிடைக்கின்றன என அவர் குறிப்பிட்டுள்ளார். செம்மணி அகழாய்வு உண்மையிலாவது இனப்படுகொலையின் இன்னல்களை சர்வதேச சமூகம் உணர்ந்து கொள்ளட்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைக்குழி 2009 ஆண்டிற்கு முன் நிகழ்ந்திருக்கலாம் அல்லது பின் நிகழ்ந்திருக்கலாம். எப்போது நடந்தாலும் சிங்களவரால் நிகழ்த்தப்பட்டது எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். செம்மணி தமிழின படுகொலை சாட்சியத்திற்கு அடையாளமானாலும் இன்னும் இதுபோன்ற தோண்டப்படாத அகழாய்வுகள் இன்னும் எத்தனையோ உள்ளன. காலம் ஈழத் தமிழினத்திற்கு நல்ல தீர்ப்புகளை வழங்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் எந்தவொரு மாணவரும் பாடசாலை கல்வியிலிருந்து இடைவிலகக்கூடாது என்பதை நோக்கமாக கொண்டு புதிய கல்வி மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்படும் என ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். சில பிரதேசங்களில் உள்ள பாடசாலைகளை முழுமையாக மூட வேண்டும் என்றும், சில பாடசாலைகளை இணைக்க வேண்டும் என்றும், இன்னும் சில பிரதேசங்களில் புதிதாக பாடசாலைகளை உருவாக்க வேண்டும் எனவும் Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் நாடாளுமன்றத்தில் இன்று விசேட உரையாற்றிய பொழுதே ஜனாதிபதி இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார்.
මම මේ තෝරාගත්තු පාර මට උචිතද අචිතද?
இலங்கையில் தற்போதுள்ள கல்வி முறையின் ஊடாக ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் குறித்து திருப்தி அடைய முடியாத நிலை காணப்படுகிறது. எனவே தற்போது முழுமையான கல்வி மறுசீரமைப்பு அவசியமாக உள்ளது. கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போது பலரும் பாடங்கள் குறித்து மாத்திரம் கவனம் செலுத்துகின்றனர். எனினும் சமூக பொருளாதார மாற்றங்களை ஏற்படுத்தும் வகையில் புதிய கல்வி மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்படும். தற்போது பல சந்தர்ப்பங்களில் உயர்கல்வி முறைமை தொடர்பில் மாத்திரமே கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. எனினும் தற்போது பாடசாலை கல்வியில் பாரிய பிரச்சினைகள் உள்ளன. இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான மனித வளம் உள்ளது. அதனை உரிய முறையில் பயன்படுத்தி சிறந்த கல்வியை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்படும். அதே நேரம் பாடசாலைகளில் ஆசிரியர் வெற்றிடங்கள் நிலவுவதாக கூறப்படுகின்ற நிலையில் மறுபுறம் மிகவும் குறைவான மாணவர்களின் எண்ணிக்கையை கொண்ட பாடசாலைகளும் இயங்குகின்றன. இதன்படி 10 மாணவர்களுக்கும் குறைவான எண்ணிக்கையை கொண்ட 115 பாடசாலைகள் நாட்டில் இயங்குகின்றன. 20க்கும் குறைவான மாணவர்களின் எண்ணிக்கையை கொண்ட 406 பாடசாலைகள் இயங்குகின்றன. எனவே மாணவர்கள் தங்களது சமூகத்திலிருந்து வெளியேறி முன்னோக்கி பயணிக்கும் சமூகத்தை உருவாக்க வேண்டும்.
எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் தீ விபத்தில் ஏற்பட்ட சுற்றுச்சூழல் மற்றும் பொருளாதார சேதத்துக்கு 1 பில்லியன் அமெரிக்க டாலர் இழப்பீடு வழங்குமாறு சம்பந்தப்பட்ட கப்பல் நிறுவனத்துக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இழப்பீடு திரைசேரியின் செயலாளருக்கு வழங்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடல் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆணைக்குழுவுக்கு பொறுப்பான அப்போதைய அமைச்சர் நாலக்க கொடஹேவா இதனை தடுக்க நடவடிக்கை எடுக்க தவறியதன் மூலம் அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த சம்பவத்தால் ஏற்பட்ட சேதங்களுக்காக பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் உட்பட பல தரப்பினரால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனுக்கள் தொடர்பில் தலைமை நீதிபதி முர்து பெர்னாண்டோ தலைமையிலான 5 நீதிபதிகள் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது.
தந்தையை இழந்தவர்களுக்கு பிதிர்க்கடன் செலுத்தும் விரதமான ஆடி அமாவாசை விரதம் இன்றைய தினம் தமிழர் தாயகம் உட்பட புலம்பெயர் தேசங்களிலும் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த நாளில் இந்துக்கள் சமுத்திரத்தில் அல்லது புண்ணிய நதிகளில் தீர்த்தமாடி தமது இறந்த தந்தையை நினைவு கூர்ந்து விரதமிருந்து பிதிர்க்கடன்களை நிறைவேற்றும் நாளாகும்.
தந்தையை இழந்தவர்களுக்கு பிதிர்க்கடன் செலுத்தும் விரதமான ஆடி அமாவாசை விரதத்தினை முன்னிட்டு யாழ்ப்பாணம் கீரிமலை கடற்கரையில் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. இதன்போது தமது பிதிர்க்கடன்களை செலுத்தி இவர்கள் கடலில் நீராடினர். இதேவேளை மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலய தீர்த்தோற்சவமும் இன்றைய தினம் கீரிமலை கடற்கரையில் நடைபெற்றுள்ளது. அதன் போதும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டு தீர்த்தமாடினர். வரலாற்று சிறப்புமிக்க மட்டக்களப்பு அமிர்தகழி ஸ்ரீ மாமங்கேஸ்வரர் ஆலய வருடாந்த மகோத்சவத்தின் ஆடி அமாவாசை தீர்த்தோற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றுள்ளது. ஆலயத்தில் இடம்பெற்ற விசேட பூசை வழிபாடுகளைத் தொடர்ந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் மாமாங்கேஸ்வரர் தீர்த்தக்கேணியில் தீர்த்தோற்சவம் நடைபெற்றுள்ளது. கிழக்கிலங்கையின் வரலாற்று சிறப்புமிக்கதும் சின்ன கதிர்காமம் என சிறப்பித்து கூறப்படும் வெருகல் வெருகலம்பதி அருள்மிகு ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி தேவஸ்தானத்தின் புனித தீர்த்தமான மகாபலி கங்கையில் ஆடி அமாவாசை தீர்த்தோற்சவம் இன்று இடம்பெற்றுள்ளது. ஆடி அமாவாசை தீர்த்தோற்சவத்தில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு பிதிர்க்கடனை நிறைவேற்றினர்.
Sri Lanka காவல்துறையினரை ஏமாற்றி வரும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மகள் சரணடையவில்லை என்றால் அவருடைய சொத்துக்களை முடக்க உத்தரவை பெறுவோம் என Sri Lanka காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மகளும் அவரது கணவரும் தங்கியிருப்பதாக தகவல் கிடைத்த பல இடங்களில் காவல்துறையினர் சோதனை செய்துள்ளனர். ஆனால் அந்த இடங்களில் அவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. ரோஹித அபேகுணவர்த்தனவின் மகள் பல சந்தர்ப்பங்களில் ஒன்றிணைக்கப்பட்ட ஜீப் தொடர்பான விசாரணை தொடர்பாக கைது செய்யப்படவுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானகேயின் மகன் சமீபத்தில் விசாரணைக்கு தொடர்புடைய சட்டவிரோத ஜீப்புடன் கைது செய்யப்பட்டார். மேலும் அவர் தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ளார். சட்டவிரோத ஜீப்பை நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபயகுணவர்த்தனவின் மகளிடமிருந்து 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானகே கொள்வனவு செய்துள்ளார்.
காணி சட்ட நீதிக்கு முரணாக வடக்கு கிழக்கில் தொல்லியல் மற்றும் வனவள திணைக்களத்தால் ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகளை விடுவிக்காமையால் மக்கள் தமது சொந்த காணிகளில் விவசாயம் செய்ய முடியாத நிலை காணப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் தெரிவித்தார். நாடாளுமன்ற விவாதத்தில் இன்றைய தினம் உரையாற்றிய பொழுது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
பல நூற்றுக்கணக்கான குளங்கள், இலட்சக்கணக்கான ஏக்கர் விவசாய காணிகள் பயன்படுத்த முடியாத நிலைமை காணப்படுகின்றது. ஆகவே சாமானிய மக்களின் வாழ்வாதார நிலைமையை கருத்தில் கொண்டு இக்காணிகள் விடுவிப்பது சம்பந்தமாகத்தான் இந்த கேள்விகள் அமைகின்றது. அதில் முதலாவதாக வவுனியா, மன்னார் மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் 2009ஆம் ஆண்டு தொடக்கம் இதுவரை அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல்களின் ஊடாக பிரகடனப்பட்ட வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் பிரதான பிரதேசங்களாக பிரகடனப்பட்ட காணிகளின் விவரங்களை வர்த்தமானி இலக்கம், காணியின் அளவு, பிரகடனப்படுத்தப்பட்ட நோக்கம் உள்ளடங்களாக காணி விவரங்களை தர முடியுமா? அத்தோடு இவ்வர்த்தமானி அறிவித்தல்களின் ஊடாக பிரகடனப்படுத்தப்பட்ட தனியார் காணிகளின் அளவு எவ்வளவு? இரண்டாவது, அவ்வாறு காணிகள் பிரகடனப்படுத்தப்பட்டதன் மூலம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் எண்ணிக்கை என்ன? எந்த விதமான வர்த்தமானி அறிவித்தல்கள் ஊடாக வேணும் பிரகடனப்படுத்தப்படாத காணிகளை வன பாதுகாப்பு திணைக்களம் எல்லையிட்டு இருப்பதை நீங்கள் அறிவீர்களா? அவ்வாறான காணிகளை விடுவிக்க முடியுமா? இல்லையெனில் அவ்வாறான காணி சொந்தக்காரர்களுக்கு மாற்று காணிகளையோ அல்லது இழப்பீடுகளையோ வழங்குவதற்கான திட்டங்கள் உண்டா?
யாழ்ப்பாணத்தை வதிவிடமாக கொண்ட அபிவிருத்தி உத்தியோகத்தர் மற்றும் முகாமைத்துவ உதவியாளர் நியமனங்களை பெற்ற பல உத்தியோகத்தர்கள் நீண்ட காலமாக வெளிமாவட்டங்களில் பணியாற்றி வருவதாகவும் அவர்களுக்கான இடமாற்றங்கள் வழங்கப்படவில்லை எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற விவாதத்தில் இன்றைய தினம் உரையாற்றிய பொழுதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்திலே மேலதிகமாக பலர் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் மற்றும் மேனேஜ்மெண்ட் அசிஸ்டன்ட் போன்றோர் இருக்கின்ற போதும் குறிப்பாக ஏனைய மாவட்டங்களில் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா போன்ற மாவட்டங்களிலே நியமனம் பெற்ற இந்த அலுவலர்கள் நீண்ட காலமாக ஒரே இடத்திலே கடமையாற்றுகிறார். சொந்த இடம் வந்து யாழ்ப்பாணமாக இருக்கின்ற பொழுதும் 250-300 கிலோமீட்டர்கள் சில இடங்களில் பயணம் செய்து நீண்ட காலமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அதே போன்று யாழ்ப்பாண மாவட்டத்திலே இடமாற்றம் கிடைக்கின்ற பொழுது பக்கத்தில் இருக்கிற டிஎஸ் ஆபீஸுக்கு மாற்றம் கிடைக்கும். குறிப்பாக யாழ்ப்பாணம் டிஎஸ் ஆபீஸ் சொன்னால் கோப்பாய் என்று கோப்பாயிலிருந்து உடுவில் அப்படி ஏதாவது சில சில இடங்களுக்கு மாற்றம் கிடைக்கின்றது தவிர ஏனைய மாவட்டங்களில் நீண்ட கால பணியாற்றினவர்களுக்கு எது இடமாற்றங்கள் இதுவரையும் வழங்கப்படுவதில்லை. அதே போன்று டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் அவர்களும் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டங்களில் 2014ஆம் ஆண்டிலிருந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு டெக்னிக்கல் ஆபீசர்ஸ் அந்த நியமனம் இதுவரைக்கும் வழங்கப்படாதால அந்த வேலைகளையும் சேர்த்து அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதுவரை காலமும் அவர்கள் தங்களுடைய சொந்த இடங்களுக்கு செல்ல முடியாமல் இருக்கின்றார்கள். எனவே இந்த விடயம் சம்பந்தமாக இவர்களுடைய டெக்னிக்கல் அசிஸ்டன்ட், இந்த DO, MA போன்றவர்களுக்கான இடமாற்ற நியதி ஆசிரியர்கள் சொன்னால் வலுக்கட்டாயமாக எல்லா இடங்களும் அனுப்பப்படுகின்றார்கள். மிக நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்திலிருந்து கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் அனைத்து இடங்களுக்கும் அனுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கான ஒரு டிரான்ஸ்ஃபர் சிஸ்டம் ஒன்று இருக்கின்றதா அல்லது எதிர்காலத்தில் உருவாக்கப்படுமா?
திருமணத்திற்கு புறம்பான உறவு காரணமாக தன்னுடைய பிள்ளைகள் இருவரையும் கொலை செய்த டிக்டாக் பிரபலமான அபிராமி என்பவருக்கு ஆயுட்கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அபிராமியுடன் தகாத உறவை கொண்டிருந்த உணவு கடை நடத்தும் சுந்தரம் என்பவருக்கும் காஞ்சிபுரம் நீதிமன்றம் இன்று ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது.
திருமணத்திற்கு புறம்பான உறவு காரணமாக கடந்த 2018ஆம் ஆண்டு தனது 2 குழந்தைகள் மற்றும் கணவரை கொலை செய்வதற்கு அபிராமி முயற்சி செய்திருந்தார். இதில் கணவரான விஜய் உயிர் தப்பிய போதிலும் 2 குழந்தைகளும் உயிரிழந்த சம்பவம் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் தொடர்பாக கணவர் விஜய் காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்ததை அடுத்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் அபிராமியை தேடி வந்தனர். திருமணத்திற்கு புறம்பான உறவை பேணி வந்த சுந்தரத்துடன் தப்பிச் செல்ல முயன்ற அபிராமியை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் வைத்து கைது செய்த காவல்துறையினர் அவர்களை புழல் சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணை காஞ்சிபுரம் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. பெற்ற பிள்ளைகளை கொன்ற தாய் அபிராமி தண்டிக்கப்பட வேண்டிய குற்றவாளி என்றும், கொலைக்கு உடந்தையாக இருந்த அபிராமியின் தகாத உறவை பேணிய சுந்தரமும் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து அபிராமி மற்றும் சுந்தரம் ஆகியோருக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிபதி உத்தரவு பிறப்பித்தார்.
மும்பை தொடருந்து குண்டுவெடிப்பின் குற்றவாளிகளை விடுவிக்கும் மும்பை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை இந்திய உச்சநீதிமன்றம் இடைநிறுத்தி உத்தரவிட்டுள்ளது.
மும்பை தொடருந்துகளில் நடத்தப்பட்ட தொடர் குண்டுவெடிப்பில் சிறப்பு நீதிமன்றத்தால் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட 5 பேர் மற்றும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட 7 பேர் என மொத்தம் 12 பேரையும் விடுதலை செய்து மும்பை உயர் நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பை வழங்கியது. இதனையடுத்து மும்பை தொடருந்து குண்டுவெடிப்பில் மும்பை உயர் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை எதிர்த்து மகாராஷ்டிர அரசு உச்ச நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்துள்ளது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது மும்பை தொடருந்து குண்டுவெடிப்பு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 12 பேரை விடுவித்த மும்பை உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் நிறுத்தி வைத்து உத்தரவிட்டது. அத்துடன் இந்த தடை உத்தரவு குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சிறையிலிருந்து விடுதலையாவதை பாதிக்காது எனவும் உச்ச நீதிமன்றம் தெளிவுபடுத்தியது.
ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் சீனாவுக்கு இடையிலான உறவு திருப்புமுனையான புள்ளியில் இருப்பதாகவும் இருதரப்புறவுகளை மறுசீரமைப்பது அவசியம் என்றும் ஐரோப்பிய ஆணைக்குழுவின் தலைவர் ஊர்சுலா வெண்டர் லயன் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்துடனான உறவுகளை ஆழப்படுத்துவதாக சீன நாட்டு ஜனாதிபதி சி ஜின்பிங் உறுதியளித்த போதிலும் அதிகரித்து வரும் வர்த்தக ஏற்றத்தாழ்வு குறித்து ஐரோப்பிய ஒன்றிய தரப்பினர் கரிசனைகளை எழுப்பியுள்ளனர்.
பிரக்சல் மற்றும் பெய்ஜிங்கிற்கு இடையில் ராஜதந்திர உறவுகள் ஏற்படுத்தப்பட்டு 50 ஆண்டுகள் நிறைவடையும் நிலையில் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் சீனாவிற்கு இடையிலான 25வது மாநாடு இன்று நடைபெற்றது. சந்தை அணுகல் மற்றும் முக்கியமான அரிய கூறுகள் தொடர்பான தொடர்ச்சியான வர்த்தக கருத்து வேறுபாடுகள் மற்றும் புவிசார் அரசியல் பதட்டங்கள், உக்ரைனில் முன்னெடுக்கப்படும் ரஷ்யாவின் போர் குறித்த விடயங்களால் ஐரோப்பிய ஒன்றிய சீன உறவுகளை சீர்குலைத்துள்ள பின்னணியில் இந்த மாநாடு நடைபெற்றுள்ளது. 2 நாட்கள் இந்த மாநாடு நடைபெறுவதாக இருந்த போதிலும் உள்நாட்டு விடயங்களை காரணம் காட்டி இந்த மாநாட்டை ஒரு நாளாக சீனா குறைத்திருந்தது. அந்த வகையில் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் சீனாவிற்கு இடையிலான இருதரப்பு உறவு பரஸ்பர நன்மை பயக்கும் ஒன்று என கூறியுள்ள ஷி ஜின்பிங், உலகளவில் புவிசார் அரசியல் பதட்டங்கள் அதிகரிக்கும் போது உறவுகள் மிகவும் முக்கியமானதாகி விட்டதாகவும் குறிப்பிட்டார். சர்வதேச நிலைமை மிகவும் தீவிரமானதாகவும் சிக்கலானதாகவும் இருக்கும் பட்சத்தில் சீனாவும் ஐரோப்பிய ஒன்றியமும் தகவல் தொடர்புகளை வலுப்படுத்த வேண்டும் என்பதுடன் பரஸ்பர நம்பிக்கையை அதிகரிக்க வேண்டும் எனவும் ஒத்துழைப்பை ஆழப்படுத்த வேண்டும் எனவும் அவர் கூறினார். எனினும் இரண்டு முக்கிய பொருளாதாரங்களுக்கு இடையில் அதிகரித்து வரும் வர்த்தக ஏற்றத்தாழ்வு நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஐரோப்பிய ஒன்றிய ஆணைக்குழுவின் தலைவர் ஊர்சுலா வோண்டர் லயன் சீன ஜனாதிபதியை வலியுறுத்தினார். இரு தரப்பினரும் தத்தமது கரிசனைகளை முன்வைத்து உண்மையான தீர்வுகளை பெறுவதற்கு முன்வர வேண்டும் எனவும் ஊர்சுலா வோண்டர் லயன் மேலும் கூறினார்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி கவனஈர்ப்பு, யாழில் திரண்ட மக்கள். தாயகத்தில் சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தி போராட்டம், அணி திரளுமாறும் அழைப்பு. இலங்கையில் மூடப்பட உள்ள பாடசாலைகள், புதிய பாடசாலைகள் தோற்றம் பெற உள்ளதாக அனுர தெரிவிப்பு. எக்ஸ்பிரஸ் வேர்ல்ட் கப்பல் தீ விபத்து, $1 பில்லியன் இழப்பீடு வழங்க நீதிமன்றம் உத்தரவு. செம்மணிக்கு எதிராக சட்டமன்றத்தில் தீர்மானம், தமிழக முதல்வரிடம் கோரியுள்ள தென்னிந்திய நடிகர். திருமணத்துக்கு புறம்பான உறவினால் பிள்ளைகளை கொலை செய்த அபிராமி, ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பு.
இத்துடன் IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.